வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நம்ம gold and silver rate update என்னன்னு பார்க்கலாம். தங்கம் வாங்க போறவங்க இல்லனா தங்கத்துல சேமிச்சு வைக்கிறவங்க நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான தகவல் இது. பல பேர் எதிர்பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு தங்கத்தோட விலை ஏறி இருக்கா இல்லனா குறைஞ்சிருக்கான்னு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் மற்றும் கூடவே வெள்ளியோட விலை விவரங்கள். சரி, நேரத்தை வீணடிக்காம இன்னைக்கு ரேட்டை பாத்துடலாம் வாங்க. இன்னைக்கு ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலை பன்னெண்டாயிரத்தி எழுநூற்று இருபது. நேத்து இதோட விலை பன்னெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாக இருந்தது. அதாவது கிராமுக்கு சுமார் எண்பது ரூபாய் குறைந்துள்ளது. அதே கணக்குப்படி நம்ம எல்லாரும் முக்கியமா பாக்குற ஒரு பவுன் தங்கம், அதாவது எட்டு கிராமோட விலை தொன்னூற்றி எட்டாயிரத்தி நூற்றி அறுபதாக இன்னைக்கு இருக்கு. நேற்றைய விலையை ஒப்பிடும்போது ஒரு பவுனுக்கு சுமார் அறுநூற்றி நாற்பது ரூபாய் குறைந்துள்ளது. அடுத்து இன்னைக்கு ஒரு கிராம் வெள்ளியோட விலை இருநூற்றி பதினோரு ரூபாய்னு இருக்கு. நேற்றைய விலையான இருநூற்றி பதிமூன்றை ஒப்பிடும்போது வெள்ளி விலை இரண்டு ரூபாய் குறைந்துள்ளது. நண்பர்களே, தங்கமும் வெள்ளியும் உலக சந்தை, டாலர் மதிப்பு, பண்டிகை தேவை இதெல்லாம் பொறுத்து தினமும் மாறும். இன்று கொஞ்சம் உயர்வு இருந்தாலும் நீண்ட கால முதலீடுக்கு இவை எப்போதும் பாதுகாப்பானது. திருமணம், பண்டிகை வரதால யோசிச்சு சரியான நகைக்கடையில வாங்குங்க. மேக்கிங் சார்ஜ், ஜிஎஸ்டி இதையும் கணக்குல எடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த அப்டேட்டில் சந்திக்கிறேன். நன்றி.